எனக்கு புருஷனா இல்லாட்டியும் பரவாயில்ல, என்னோட குழந்தைக்கு சேது மாமா தான் அப்பாவா இருக்கணும் அப்படின்னு விவாகரத்து கொடுக்க மறுத்த தமிழ்ச்செல்வி சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வசந்தி வீட்டுல தமிழ்ச்செல்வி எப்பவும் போல காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அங்க வக்கீலுமே வராங்க. வந்த வக்கீலை பார்த்ததும் இங்க வசந்தி இருந்துகிட்டு, அடியே தமிழ், நீ ஒரு வக்கீலை பார்க்க சொல்லியிருந்தல, அவங்க வந்திருக்காங்க, சீக்கிரமா வெளியே வா, உன்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு வசந்தி சொல்ல தமிழ்ச்செல்வியுமே வெளியே வராங்க. வாங்க மேடம். ஆமா தமிழ்ச்செல்வி, உங்களுக்கு கல்யாணமாகி கொஞ்சம் வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ள எதுக்காக நீங்க விவாகரத்து வரைக்கும் போயிருக்கீங்க? இல்ல மேடம், எனக்கு இந்த விவாகரத்து கொடுக்கறதுல சம்மதமே கிடையாது. என்னோட புருஷன்தான் இந்த மாதிரி யாரோட தூண்டுதலோ என்னவோ தெரியல, அவரு தான் எனக்கு எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அதுக்கு பதில் சொல்றதுக்காக தான் உங்களை வர வச்சிருக்கேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, அப்படியாமா, எதுக்காக தான் இப்படி அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணிட்டு திடீர்னு விவாகரத்து வரைக்கும் போறாங்கன்னு எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. சரிம்மா, எதனால உனக்கு இந்த விவாகரத்துல சம்மதம் இல்லைன்னு சொல்ற? இங்க பாருங்க மேடம், சேது மாமா எனக்கு புருஷனா இல்லாட்டியும் பரவாயில்ல, என் வயித்துல வளர்ற குழந்தை பிறக்கும் போது அவரு தான் அப்பாங்கிற ஸ்தானத்துல இருந்தாகணும். அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா நான் அவருக்கு என்னோட விவாகரத்தை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, இதுதான் உன்னோட கடைசி முடிவாமா? ஆமா மேடம், இதையே நீங்க அவருக்கு திருப்பி பதிலா அனுப்பிடுங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி பதிலுக்கு சொல்ல அங்க இருந்த வக்கீலுமே கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அங்க இருந்த வசந்தி இருந்துகிட்டு, என்னடி தமிழ், நான் கூட என்னமோ நினைச்சேன், எங்க நீ கோவத்துல மறுபடியும் பதிலுக்கு அவருக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிடுவியோன்னு. பரவாயில்லடி, உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அவர்தான் அப்பாவா இருக்கணும்னு சொல்லிட்டு நீயும் முடிவுல இருக்க பத்தியா, அது எனக்கு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஆமாமா, நான் தான் ஏதோ பொய் சொல்லி அந்த வீட்டுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன். என் வயித்துல வளர்ற குழந்தை என்னம்மா தப்பு பண்ணிச்சு? அவருக்காக உருவான இந்த குழந்தை கண்டிப்பா அவரு தான் அப்பா, அதை நான் நிரூபிச்சு காட்டுவேமா. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பா என் மாமாவுக்கு உண்மை தெரிய வரும். மறுநாள் ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போஸ்டர்ல ஒரு லெட்டரும் வர அதை வாங்கின சேதுவோ, அப்பா இது அந்த தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்துதான் இந்த லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சேது சொல்ல, அப்படியாப்பா, ஒருவேளை நீ வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தல, அதுக்கு பதில் நோட்டீஸ் வந்திருக்கும், நீ நம்மளோட அட்வொகேட்டுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல சேதுவுமே வீட்டுக்கு வக்கீலையும் வர வைக்கிறாங்க. வந்த வக்கீலோ வந்த லெட்டரை வாங்கி அதை படிச்சு காட்ட, சார் நம்ம விவாகரத்து கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம் இல்லையா, அதுக்கு பதில் நோட்டீஸ் தான் அந்த தமிழ்ச்செல்வி அனுப்பியிருக்காங்க. அதுதான் வக்கீலு, என்ன இருக்கு? சார், இதுல எனக்கு விவாகரத்துல சம்மதம் இல்லைன்னு அந்த தமிழ்ச்செல்வி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த தாமரை, சாவித்ரி, ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. இன்னொரு பக்கம் அங்க இருந்த சேது இருந்துகிட்டு, அப்பா பாத்தீங்களாப்பா அவளுக்கு திமிரு, இன்னமும் என்னோட பொண்டாட்டிங்கிறது அவ மனசுல இருந்துகிட்டே இருக்கு போல. எம்புட்டு தைரியம் இருந்தா நாம வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியும் அவ பதிலுக்கு சம்மதம்னு அனுப்பவே இல்லை பாருங்கப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஆத்திரம் வருதுப்பா அப்படின்னு சேது சொல்ல, உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, இங்க பாருங்க வக்கீலே, அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க தான் முடிவெடுக்கணும் ராஜாங்க சொல்ல, இங்க பாருங்க சார், என்னால எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் இந்த லெட்டரை மேல கோர்ட்டுக்கு அனுப்புவேன். அங்க ஜட்ஜ் என்ன பதில் சொல்றாங்களோ அதுதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த வக்கீலுமே கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப அதிர்ச்சியான சாவித்திரி இருந்துகிட்டு, அவளுக்கு எம்புட்டு திமிரு இருந்தா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வக்கீல் நோட்டீஸுக்கு விவாகரத்தும் திரும்ப அனுப்பாம அவ என்னமோ மறுபடியும் சேர்ந்து வளர்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்களும் அமைதியா இருக்கீங்கண்ணே, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைண்ணே. ஒருவேளை கோர்ட்டுக்கே போய் அந்த தமிழ்ச்செல்வி இதே பதில சொன்னா ஜட்ஜி என்ன முடிவெடுப்பாரு? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்கன்னு தான் சொல்ல போறாங்க. என்னவோ போங்க, இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை, புரியவே இல்லை அப்படின்னு அங்க இருந்த சாவித்ரி சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே சாவித்ரி, வாயை முடிக்கிட்டு அமைதியாரு, என் பொண்ணா இருக்கிறியேன்னு சொல்லிட்டு நானும் அமைதியா இருக்கேன். நானே அந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள எப்படி கூட்டிட்டு வர்றதுன்னு நானும் ராஜாங்கத்துக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் பேசுறேன். அவங்க கொஞ்சம் கூட காது கொடுத்து வாங்க மாட்றாங்க. எரியிற எண்ணெயில தண்ணிய ஊத்துற கணக்கா என்னமோ நீ மறுபடியும் மறுபடியும் ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்க. உன்னை ஒரு அறை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் உனக்கு, முதல்ல இங்கிருந்து போ அப்படின்னு அப்பத்தா சொல்ல, அம்மா உனக்கு இதே வேலைமா, அந்த தமிழ்ச்செல்வி எப்ப பாரு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டே இரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாரு அவளை பத்தி உனக்கு முழுசா தெரிய வரும். தாமரை நீ வா, நாம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையை அழைச்சுக்கிட்டு சாவித்திரியும் அங்க இருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க சேது இருந்துகிட்டு, அப்பா எங்க போனாலும் சரி என்னோட முடிவை நான் மாத்த மாட்டேன். அந்த கோர்ட்டுக்கே போனாலும் ஜட்ஜு கேட்டாலும் எனக்கு அந்த தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ பிடிக்கலன்னு தான்ப்பா சொல்லுவேன். இதுதான்ப்பா என்னோட முடிவு. நாள் கழிச்சு இங்க தமிழ்ச்செல்வியுமே கோர்ட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அங்க வந்த வசந்தி, என்னடி தமிழ், நீ கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணுமா? அம்மா என்னம்மா பேசுற? நான் என்ன போய் மாமாவுக்கு விவாகரத்து கொடுக்கவா போறேன்? இல்லம்மா, அங்க எனக்கு சம்மதமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த விவாகரத்தை நான் கேன்சல் பண்ணதான் போறேன். அது எப்படிமா, என் குழந்தை இந்த பூமியில காலடி வைக்கும்போது கண்டிப்பா என் மாமா தான் அப்பாவா இருக்கணும் அப்படின்னு தமிழ்ச்செல்வியோ இங்க சொல்லிட்டு கோர்ட்டுக்கும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இங்க சேது ராஜாங்கத்துக்கிட்ட, அப்பா இன்னைக்கு கோர்ட்டுல வர சொல்லியிருக்காங்க, நான் கிளம்புறேன்ப்பா. இங்க பாரு சேது, இப்ப கூட நான் எதுவும் உனக்கு சொல்லல. உன்னோட முடிவு என்னவோ அதுதான் என்னோட முடிவு. நீ தமிழ்ச்செல்வி வேணான்னு உன் மனசுல உறுதியா தானே இருக்க? அப்பா அதான் நான் சொல்லிட்டேன்லப்பா, இந்த வீட்டுக்கும் எனக்கும் துரோகம் பண்ணவள இனிமே என் மனசுக்குள்ளேயும் சரி இந்த வீட்டுக்குள்ளேயும் சரி சேர்க்க போறதே இல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சேது சொல்ல அங்க இருந்த மோகன அப்பத்தா இருந்துகிட்டு, ஏன் சேது கொஞ்சமாவது யோசிச்சு பாரியா, தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்காக எவ்வளவோ பண்ணிருக்கா, அது எதையுமே நீ மனசுக்குள்ள வைக்காம இப்படி தமிழ்ச்செல்வி மேல சந்தேகப்பட்டு விவாகரத்து வரைக்கும் நீ போயிருக்கிறத நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கியா. அப்பத்தா இங்க பாரு, என்னோட முடிவு இதுதான், இதை யாராலையும் மாத்த முடியாது, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே அங்க கோர்ட்டுக்கு கிளம்ப, சேது கிளம்புன கொஞ்ச நேரத்துல போலீஸுமே எங்க ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. போலீஸ் கிட்ட எங்க ராஜாங்கம் இருந்துகிட்டு, என்ன சார் இவ்வளவு காலையில வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும் அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் இருந்துகிட்டு, சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமைச்சரை ஒரு கார்ல எவனோ ஏத்திட்டு போனான்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த கேஸ் விஷயமா தான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லலான்னு வந்திருக்கோம். என்ன சார் சொல்றீங்க? அப்போ அண்ணனை ஏத்துனவன் கிடைச்சிட்டானா, நீங்க புடிச்சிட்டீங்களா அப்படின்னு சன்னாசி கேட்க, ஆமா சார், ஒருத்தன் மாட்டிட்டான், ஆனா இன்னொருத்தவன் எங்கேயோ பதுங்கியிருக்கான், அது இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியும் அப்படின்னு அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதும் உடனே ராஜாங்கத்துக்கு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுது. போலீஸ் வந்திருக்க விஷயம் தெரிஞ்சு ஈஸ்வரி, சித்ரா, சாவித்ரி, தாமரன்னு எல்லாருமே கீழே இறங்கி வர உடனே ராஜாங்கம் இருந்துகிட்டு, என்ன இன்ஸ்பெக்டர் சொல்றீங்க, இந்த வீட்ல அப்படி யாருக்கு உண்மை தெரியும்? ஆமா சார், உங்களை கார் ஏத்தி கொலை பண்ண முயற்சி பண்ணதே வேற யாரும் கிடையாது, இந்த வீட்ல இருந்த போஸ் தான். இதோ சன்னாசி இருக்காரே, இவரோட பையன்தான் அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த ராஜாங்கம் சன்னாசின்னு எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. உடனே ஈஸ்வரி கிட்ட சித்ரா இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா இது, அப்போ போஸு தான் பெரியப்பாவை வண்டியை வச்சு ஏத்துனது தெரிஞ்சு போச்சா? அடியே அது தாண்டி எனக்குமே ஒன்னும் புரியல, அவன் சொல்லியிருந்தான் அக்கம் பக்கம் எங்கேயுமே சிசிடிவி கேமரா கூட இல்லைன்னு, அப்படி இருக்கும்போது எப்படிடி இந்த விஷயம் போலீஸ் வரைக்கும் போயிருக்கோம்? அம்மா என்னம்மா பண்றது இப்ப? பேசாம இரு, நாம ஏதாவது சமாளிப்போம். இன்ஸ்பெக்டர், என்ன இன்ஸ்பெக்டர் சொல்றீங்க? என் பையன்தான் பண்ணான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த குடும்பத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரச்சனை வரும்போது என் புள்ள போஸை இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவன் எப்படி காரை வச்சு ஏத்தி இருக்க முடியும் அப்படின்னு அங்க இருந்த ஈஸ்வரி சொல்ல, இங்க பாருங்க மேடம், உங்க பையன் கூட அன்னைக்கு ஒருத்தன் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வயசானவர் பார்த்திருக்காரு. அக்கம் பக்கம் விசாரிக்கும் போது எங்களுக்கு உண்மை தெரிஞ்சுது. அந்த நேரத்துலதான் உங்க பையன் போஸ் தான் காரை எடுத்துக்கிட்டு போய் அமைச்சரை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கான். அமைச்சரோட நல்ல நேரம் அவர் உயிர் பழிச்சிருக்காரு. இப்போ உங்க பையன் தலைமறைவா ஆயிருக்கான். இந்த உண்மை எங்களுக்கு தெரியும். ஆமா சார், போஸ் கூட ஒருத்தன் இருந்தான், அவனோட ஃப்ரெண்டு. அவனை புடிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் அவன் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவன் என்ன ஒன்னும் சொன்னான் சார் அப்படின்னு அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதும் உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, என்ன சார் சொல்றீங்க, அப்படி என்ன சொன்னா? ஆமா சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கும்போது உங்களை கொலை பண்ணணுன்ற முயற்சியோட கத்தியோட போஸ் ஹாஸ்பிட்டல்ல வந்திருக்கான். அந்த நேரம் உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் போஸ எப்படியோ தடுத்து நிறுத்தி உங்களோட உயிரை காப்பாத்திருக்காங்க. அவன் சொல்லும்போது நாங்க நம்பல. அதுக்கப்புறம் நாங்களே அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணோம். நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம் சார். அதுல இருந்தது வேற யாரும் இல்ல, அந்த போஸ் தான் கத்தியோட கொலவெறியோட ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா சுத்தி இருக்கான். தமிழ்ச்செல்வி தான் காப்பாத்திருக்காங்க. சொல்ல போனா இதோ நிக்கிறாங்களே போஸோட அம்மா ஈஸ்வரி, இவங்களும் தான் உங்களை காப்பாத்திருக்காங்க. நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோன்னு சொல்லிட்டு தான் நாங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம், பாருங்க சார் அப்படின்னு சொல்லி அங்க வந்த இன்ஸ்பெக்டர் ராஜாங்கத்துக்கிட்டையும் வீடியோ போட்டு காட்ட அதுல நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்து ராஜாங்கம் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்பத்தா மோகனா சன்னாசின்னு எல்லாருமே பார்க்க உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே ஈஸ்வரி, இம்புட்டு நடந்திருக்கு, எங்க யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்போ ராஜாங்கத்தோட உயிரை கொலை பண்றதுக்காக உன் புள்ள போசு வந்திருக்கான். கடவுள் மாதிரி தமிழ்ச்செல்வி தான் காப்பாத்திருக்கா. இந்த விஷயம் தெரியாம அந்த முட்டாள் சேது பையன் போய் தமிழ்ச்செல்விக்கு விவாகரத்து கொடுக்கற வரைக்கும் போயிருக்கான். ஏயா ராஜாங்கம், இப்பவாவது தெரியுதா அந்த தமிழ்ச்செல்வி இந்த குடும்பத்தை காக்க வந்த குலதெய்வம். இதை யாருமே புரிஞ்சுக்காம இருந்திருக்கீங்க. இப்போ சேது அங்க கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கான். நீயாவது போய் இந்த உண்மையை சொல்லி அந்த சேது பையில தடியா அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, தப்பு பண்ணிட்டமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏ ஈஸ்வரி, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, எதுக்காக எங்க யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சிருக்க சொல்லு அப்படின்னு சன்னாசியும் ராஜாங்கமும் ரொம்ப கோவத்தோட பேச, ஐயோ மாமா மன்னிச்சிருங்க மாமா, அன்னைக்கு போஸ் கொலவெறியோட வந்தது உண்மைதான். நான் தான் தமிழ்ச்செல்வி கிட்ட கையெடுத்து காலில் கீழே விழுந்துதான் உங்க உயிரை காப்பாத்த சொன்னேன். எங்க இந்த உண்மை தெரிஞ்சு நீங்க போஸ மறுபடியும் ஏதாவது பண்ணிடுவீங்களோ, ஜெயில மாட்டிப்பானோன்றதுனால இந்த உண்மையை நான் சொல்லாம மறைச்சேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அங்க மோகனா இருந்துகிட்டு, என்னங்க இந்த ஈஸ்வரி நீங்க வந்து கூட பேசிக்கலாம், ஆனா அங்க சேது பையன் விவாகரத்து கொடுக்கறதுக்காக கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கான். தமிழ்ச்செல்வி மனசு மாறி அவளும் விவாகரத்துக்கு சம்மதிச்சிட்டா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. தயவு செஞ்சு நீங்க போய் இந்த உண்மையை சொல்லுங்க, வாங்க நாம கிளம்பலாம். இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அங்க தாமரை இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா இது, சேது மாமாவை அந்த தமிழ்ச்செல்வி விட்டு ஒழிவான்னு பார்த்தா கடைசியில மறுபடியும் மறுபடியும் இப்படி வீட்டுக்குள்ள வர மாதிரி ஆயிடுச்சேம்மா. அடியே எனக்கும் அதாண்டி ஒண்ணுமே புரியல. சரி சரி நாமளும் அப்படியே கோர்ட்டுக்கு போவோம், அப்படி என்னதான் நடக்குதுன்னு பாப்போம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாமரை சாவித்ரி ராஜாங்கம் மோகனா அப்பத்தா போலீஸ்னு எல்லாருமே நேரா கோர்ட்டுக்கும் போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க கோர்ட்டுல நீதிபதி இருந்துகிட்டு, சொல்லுங்க சேது, எதுக்காக நீங்க உங்க மனைவிக்கு விவாகரத்து கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு நீதிபதி கேட்க, ஆமா மேடம், இவ எனக்கு நிறைய துரோகம் பண்ணிருக்கா. எனக்கும் சரி என் குடும்பத்துக்கும் சரி. இவ கர்ப்பமாவே இல்லாம இருந்து கடைசியில கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்திருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும்? அது மட்டும் இல்ல, இப்போ அவ சேர்ந்திருக்க காலேஜ்ல ஏதோ ஒரு பையன் கூட சிரிச்சு சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்கா. அவளோட சந்தோஷப்படியே இருந்துகிட்டு போகட்டுமே, எனக்கு துரோகம் பண்றவ என்னோட வாழ்க்கையில தேவையே இல்ல அப்படின்னு நீதிபதி முன்னாடி சேது பேச உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, அவரு என் மேல அபாண்டமா பழிய போட்டு பேசுறாரு, யார் யாரோ சொல்லி இவர் காதுல வாங்கி இவரா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு மேடம் எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க. நான் சொன்னது வேணா பொய்யா இருக்கலாம், நான் உண்மையாலுமே இப்ப கர்ப்பமா இருக்கேன். அந்த கடவுளா பார்த்து என் வயித்துல குழந்தையே உண்டாக்கி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த மண்ணுல என் குழந்தை பிறக்கும்போது சேது மாமா என் குழந்தைக்கு அப்பாவா இருக்கணும். கண்டிப்பா நான் விவாகரத்து கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, அங்க இருந்த நீதிபதியுமே, இங்க பாருங்க சேது, தேவையில்லாத நீங்க முடிவு எடுத்திருக்கீங்களோன்னு எனக்கு தப்பா தெரியுது. பாருங்க, இப்போ உங்க மனைவி தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்கா. இல்ல மேடம், அது என் குழந்தையே கிடையாது, இவ வேற யார் குழந்தைய சுமந்துக்கிட்டு ஏன் குழந்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அப்பட்டம்மாவே தமிழ்ச்செல்விய ரொம்ப அவமானப்படுத்தி சேது பேச உடனே நீதிபதி இருந்துகிட்டு, இல்ல உங்களுக்குள்ள சரியான புரிதல் இல்லாததுனாலதான் நீங்க இந்த அளவுக்கு விவாகரத்து கேட்டு வந்திருக்கீங்க. இங்க பாருங்க சேது, தமிழ்ச்செல்வி உங்களுக்கு விவாகரத்து கொடுக்க விரும்பல, அதனால இந்த கேஸ நான் தள்ளி வைக்கிறேன். ரெண்டு பேரையும் நான் கவுன்சிலிங் அனுப்புறேன். அதை முடிச்சிட்டு உங்க மனசுல என்ன இருக்குதோ அதுக்கப்புறம் அந்த முடிவை வந்து சொல்லுங்க. இப்போ கிளம்பலாம் அப்படின்னு நீதிபதியுமே தன்னோட முடிவை சொல்றாங்க. சேது வக்கீல் கூட வெளியே வர தமிழ்ச்செல்வி வசந்தி கூட வெளியே வராங்க. அங்க வந்த ராஜாங்கோ நேரா தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து சேது வக்கீல் கூட வர, அங்க இருந்த தமிழ்ச்செல்வியுமே வசந்தி கூட வெளியே வர, அங்க வந்த ராஜாங்கம் வேக வேகமா தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து, அம்மாடி தமிழு, முதல்ல என்ன மன்னிச்சிருமா, என் குடும்பத்தை காக்க வந்த குலதெய்வ நீ, என் உயிரை காக்க வந்த தெய்வ நீ, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க உடனே இதை பார்த்ததும் சேது இருந்துகிட்டு, அப்பா என்னப்பா பண்றீங்க, இவகிட்ட எதுக்காக நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க, அப்படி என்ன இவ பண்ணி கிழிச்சிட்டா? சேது, அந்த மாதிரி பேசாதையா, இப்படி ஒரு மருமக எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்னதான் அவங்க அப்பா அம்மாவை பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு தப்பு பண்ணாலும் நாம இனிமே இதை மன்னிச்சு ஏத்துக்கணும்பா. ஏன்னா என் உயிரை இவ காப்பாத்திருக்கா. அப்பா என்னப்பா பேசுறீங்க அப்படின்னு சேது புரியாம கேட்க அங்க இருந்த அப்பத்தா மோகனான்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாய்யா, என்னோட உயிரை எடுக்கிறதுக்காக போஸு தான் காரை எடுத்துட்டு வந்து ஏத்திருக்கான். ஏதோ கடவுள் புண்ணியத்துல, அது இல்ல இல்ல தமிழ்ச்செல்வியோட புண்ணியத்துல நான் இப்போ உயிர் பொழைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லையா, கத்தி எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கான். அந்த வீடியோ ஆதாரத்தை போலீஸே வந்து காட்டினாங்க. அதை பார்க்கும்போது என்னோட ஈரக்கொலைய நடுங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ராஜாங்கம் மோகன் அப்பத்தான்னு எல்லாருமே சொல்ல சேதுவுக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. உடனே ராஜாங்கம் இருந்துகிட்டு, ஏமா தமிழ்ச்செல்வி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நான் தான் உங்க உயிரை காப்பாத்துனேன்னு. என் வீட்டை விட்டு நான் உன்னை அனுப்பியே இருக்க மாட்டேனே. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு ராஜாங்கம். உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே தமிழ், நீதிபதி என்னடி சொன்னாங்க? என்ன முடிவை சொன்னாங்க? ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுத்துட்டாங்களா? நீ என்ன முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரொம்ப படபடப்போட கேட்க, அப்பத்தா நான் கண்டிப்பா மாமாவை விவாகரத்து பண்ண மாட்டேன்னு என்னோட முடிவை சொல்லிட்டேன். கவுன்சிலிங் அனுப்புறதா அங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு எங்க ராஜாங்கத்துக்கிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் எதுக்காக அன்னைக்கு உங்ககிட்ட உண்மையை சொல்லலைன்னா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அந்த போஸ் உங்களை கொலை பண்ணணும்னு கொலை வெறியோட கத்தியோட வந்திருந்தான். இந்த விஷயம் தெரிஞ்சு நான் தான் காப்பாத்தினேன். ஆனா நான் இந்த உண்மையை சொல்லலான்னு தான் பார்த்தேன். ஈஸ்வரியாத்த தான் என் கை காலில் விழுந்து தயவு செஞ்சு என் பிள்ளையை மாட்டி விட்டுடாத, அவனை எங்கேயாவது நான் அனுப்பி விட்டுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப கெஞ்சினாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்லல. என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் கிளம்புறேன். எங்கம்மா எங்க கிளம்புற? நீ சேது கூட நம்ம வீட்டுக்கு வா. நீ என் வீட்டுல எப்பவும் போல சின்ன மருமகளா, எங்க வீட்டு குல தெய்வமா நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, அங்க இருந்த சேது இருந்துகிட்டு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம ரொம்ப குற்ற உணர்ச்சியோட கண்ணீர் மல்க இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு.